ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ கும்பராசி அனைத்தையும் இழந்து நிர்கதியாக நிற்பவர்கள் மட்டும் இதை பாருங்கள். பொதுவாகவே நீங்கள் கடந்து வந்த கஷ்டங்கள் சொல்லிட முடியாத அளவிற்கு நிச்சயம் சிரமங்கள், சிக்கல், 1008 தடைகளை கடந்திருப்பீங்க. அதாவது உங்களுடைய புதுவிதமான முயற்சிகள், நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் பல தடைகள் இருக்கும். அதாவது சிறு சிறு வேலைகளில் கூட பல சிரமங்களையும் பல கஷ்டங்களையும் கட்டாயமாக எதிர்கொண்டிருப்பீங்க. மனதளவில் மனக்கவலை, மன விரக்தி, வாழ்க்கையே சிலர் வெறுத்திருக்கக்கூடிய அளவிற்கு வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டங்களை கண்டிருப்பீங்க. ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். யாரையும் முழுமையாக நம்பி ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. அதீத கஷ்டங்கள், எண்ணற்ற பிரச்சனைகள். அதாவது ஒரு பிரச்சனை முடியறதுக்குள்ளவே அடுத்தடுத்த பிரச்சனைகள் நிச்சயமாக இருந்திருக்கும். பண பிரச்சனை கட்டாயமாக இருந்திருக்கும். உங்களுடைய சுய முயற்சிகள் பல தடைகள், நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலுமே பல தடைகளும் பல பிரச்சனைகளும் ஏராளமான முரண்பாடுகளும் முட்டுக்கட்டைகளும் கட்டாயமாக இருந்திருக்கும். அதே மாதிரி உங்களுடைய நிம்மதி சந்தோஷம் கட்டாயமாக இழந்திருப்பீங்க. பெரிய அளவுக்கு வாழ்க்கையில் இன்பம் என்பது இல்லை அப்படின்ற அளவுக்கு சிலர் வாய்விட்டு புலம்புவாங்க. அந்த அளவுக்கு கஷ்டங்களையும் கசப்புக்களும் உங்கள் மனசில் நிச்சயமாக புதைஞ்சு கிடக்கு. ஒரு விதத்தில் பூர்வீகம், பிள்ளைங்க, பிள்ளைங்களுடைய தேவை, பிள்ளைங்களுடைய எதிர்காலம், இந்த மாதிரி ஏதேனும் மனசுக்குள்ளே ஒரு குழப்பமோ ஒரு கவலையோ இருந்துட்டு தான் இருந்திருக்கும். உங்களுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக மன நிறைவோடு சிறிதளவு நேரம் இருந்தாலும் அதை காட்டிலும் பல மடங்கு அந்த மனக்கசப்பு, மன கஷ்டம், மனக்கவலை இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக இருந்திருக்கும். அதே சமயத்தில் வேலை உத்தியோகத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய கடினத்தை யாரும் பெருசாக பொருட்படுத்த மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும், நீங்கள் எவ்வளோ தான் உழைச்சாலும் உங்களை ஏதாவது ஒரு சின்ன குறை சொன்னால் மட்டும்தான் அவங்களுக்கு நிம்மதி. அது மாதிரி தான் உங்களுக்கு நடந்திருக்கும். எவ்வளோ ஏமாற்றங்கள், கடன் சுமைக்கு ஆளாயிருப்பாங்க அல்லது கடன் பட்டிருப்பாங்க. நன்றி கடன் எவ்வளோ ஏமாற்றத்தை தந்திருக்கும். ஒரு விதத்தில் உடல் ஆரோக்கியத்திலும் நிச்சயமாக கை வச்சிருக்கும். அதிலும் பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு இன்னும் சிறிது காலம் உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் படிப்படியாக தான் குறையும், சடனாக குறையாது. ஆனால் இது குறைஞ்சி இதிலிருந்து மீளுவீங்க. மீண்டு ஓரளவுக்கு மாற்றம் இருக்கும். அந்த மாற்றம் உங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும்னு நம்புங்க. கடவுள் அருள் எப்போவும் உங்களுக்கு இருக்கும். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் பயணிங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணை, நிச்சயமாக வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் பெரிய அளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்காது. அதாவது நீங்கள் நினைக்கிறதுக்கு அகெயின்ஸ்டாக அது அவங்களுடைய டிசிஷன் நிச்சயம் நல்லது தான், தப்பு நீங்கள் சொல்லிட முடியாது. ஆனால் உங்கள் சூழ்நிலை உங்களை ரொம்ப நெருக்கடியான சில சமயங்களில் சில கஷ்டங்களை சொல்லிட முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஹெல்த் இஷ்யூ இருந்திருக்கும், ஏமாற்றங்கள் இருந்திருக்கும், நிச்சயமாக பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு போட்டி போராமைகள் ரொம்ப ரொம்ப அதிகம். வருமானம் வருதோ இல்லையோ, கந்திஷ்டி போராமைகள் கஷ்டங்கள் நிச்சயமாக அதில் வரும். எவ்வளோ ஏமாற்றங்கள் வரும். மற்றவங்களை காட்டிலும் நீங்கள் அதில் எஃபர்ட் போட்டாலும் அதில் பலன் வந்து குறைவு. அதாவது உதாரணத்துக்கு ஒருவர் செய்யக்கூடிய ஒரு மணி நேர பணியை நீங்கள் இரட்டிப்பாக செய்கிற மாதிரி இருக்கும். அதுதான் உங்களுடைய உழைப்பு அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம், உங்களுடைய முன்னேற்றம் எல்லாமே. உங்களுக்கு ஒருத்தவங்க இரட்டிப்பு பலன் பெறுறாங்கன்னா அங்கே நீங்கள் ஒரு மடங்கு தான் நன்மையை பெறுவீங்க. நீங்கள் செய்கிற தொழில் வியாபாரமே செய்யக்கூடிய மற்றொரு நபர் இரட்டிப்பு லாபம் பெறுவார். ஆனால் உங்களுக்கு அதில் ஒரு மடங்கு லாபமே பெரிய விஷயமா இருக்கும். அதை எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம். நேர காலம் பார்க்காம உழைக்கிறது, பல சிரமங்கள். அதாவது இந்த கஷ்டங்களை நீங்கள் வாய் விட்டு வெளியே சொல்லிட முடியாது. சிலர் சொல்லுவாங்கள ஒழிய அதிலிருந்து மாறுறதுக்கு என்ன வழி, இதிலிருந்து மீண்டு வரணும் என்ன, அதுக்கு ஒரே வழி தாங்க. நீங்கள் உங்களை முழுமையாக நம்பணும். முடியுன்ற விஷயத்தை நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்குள்ள ஆணித்தரமாக முடிவு எடுக்கிறீங்களோ, மற்றவங்கள நம்பி ஏமாறுறதை விடுங்க. நீங்கள் இங்கே மற்றவங்கள நம்பினீங்கன்னா நிச்சயமாக ஏமாற்றத்தை தான் சந்திப்பீங்களே. பலவிதமான ஏமாற்றங்கள் கட்டாயமாக இருக்கும். அது இளைய சகோதரமாகட்டும் மூத்த சகோதரமாகட்டும் உடன் பிறந்தவர்களே உங்களுக்கு பெரிய அளவுக்கு உதவி கிடையாது. நிச்சயமாக இருப்பாங்க, இருந்தாலும் அவங்களால பெரிய நன்மைகளை நீங்கள் பெற முடியாது. பேருக்கு இருப்பாங்க, அவங்க வந்து உங்களுக்கு கஷ்டத்துக்கு முழுமையாக உதவிட முடியாது. ஏதோ படிக்கு பாதி ஏதோ சும்மா சப்போர்ட்டுக்கு உதவி செஞ்சாங்கன்னு சொல்லிக்கலாம் ஒழிய உங்கள் கஷ்டத்திலிருந்து மீட்டு கொண்டு வரக்கூடிய அளவுக்கெல்லாம் கிடையாது. அதுதான் வந்து உண்மையும் கூட. நீங்கள் அவங்கள குறை சொல்லியும் புண்ணியம் கிடையாது. அவங்க சூழ்நிலை அப்படி இருக்கும். அதனால் இந்த காலகட்டம் தன் கையே தனக்குதவி என்ற ஒரு நம்பிக்கையோட உங்கள் மேலே நீங்கள் முழுமையாக நம்பிக்கை வைங்க. உங்களால் முடியுன்ற அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ளே எப்போ அதிகரிக்குதோ அப்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள் நிச்சயமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களை அதிலிருந்து மீட்டு கொண்டு வரும். அது நல்ல ஒரு மாற்றத்துக்கு வரும். அதே சமயத்தில் அது உங்களுக்கு நல்ல உயர்ந்த நிலைக்கு கொடுக்கும். அதே மாதிரி கடின உழைப்பு தான். நீங்கள் இப்போவும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க, இல்லை இல்லை, ஆனால் அதை நீங்கள் சரியான விதத்தில் கொண்டு போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய முயற்சி சரியானதா, அதுக்கு நீங்கள் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்கிறது சரிதானா, அது செய்யக்கூடிய செயல் சரியான்றதெல்லாம் கொஞ்சம் யோசித்து செயல்படுறது நல்லது. தன்னம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக செயல்படுங்க, மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்க. முயற்சின்றதே நீங்கள் ஒரு விஷயத்தில் இறங்கும் போது அது முடிக்கிற வரல அந்த முயற்சி, அதுதான் முயற்சியே. ஒரு முறை செஞ்சேன், இரு முறை செஞ்சேன், தோத்துட்டேன், அதனால் விட்டுட்டேன், அப்படி கிடையாது. நீங்கள் ஜெயிக்கிற வரலும் அந்த முயற்சியை மேற்கொள்ளுங்க. நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு இருக்கும், நிலையானதாக இருக்கும். நிச்சயம் உங்களுடைய உழைப்பு வீண் போகாது. கடவுள் நிச்சயம் உங்களுக்கு எப்போவும் துணை இருப்பார். இந்த காலகட்டம் உங்களை முழுசாக நம்புங்க, அது உங்களுடைய பலத்தை அதிகரிக்கும். எதை பற்றியும் பெருசாக கவலைப்படாதீங்க, எதை பற்றியும் பெருசாக கஷ்டமாக எடுத்துக்காதீங்க. உங்களை கஷ்டப்படுத்தக்கூடிய நபர்கள் உங்களை சுற்றிலே இருப்பாங்க. அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்த அடிகளை எடுத்து வைக்க முடியாது. உங்களுடைய முன்னேற்றம் அங்கே தடைப்படும். உங்களை ஒருத்தவங்க குறை சொல்கிறாங்களா, அது பெருசாக எடுத்துக்காதீங்க. அவங்க சொல்கிற குறை நியாயமானதாக இருந்தால் நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். அல்லது நியாயமற்றது அவங்க சும்மா உங்களை திசை திருப்புறாங்கன்னு உங்களுக்கு உணர்றீங்கன்னா நீங்கள் மட்டும் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. அவங்க சொல்கிறத பெருசாக எடுத்துக்காதீங்க. தன்னம்பிக்கையோடு இருங்க. விடாது முயற்சி செய்யணுன்ற எண்ணம் இருக்கட்டும். முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சுறுசுறுப்பாக செயல்பட கற்றுக்குங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியம். சோம்பேறித்தனம் கூடாது. எந்த அளவுக்கு நீங்கள் இந்த காலகட்டம் சுறுசுறுப்பாக செயல்படுறீங்களோ நிச்சயமாக உங்களை யாராலும் தோக்கடிக்க முடியாது. உங்கள் கஷ்டத்திலிருந்து கட்டாயமாக நீங்கள் மீண்டு வெற்றியை நிச்சயம் அடைய முடியும். அதனால் கும்பராசி உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலை உங்களுக்கு சோம்பேறித்தனம், சோம்பல், சில சூழ்நிலைகளில் விரயங்களையும் கொடுக்கும், ஏமாற்றங்களையும் கொடுக்கும். பெரிய அளவுக்கு நன்மைகள் இருந்தாலும் அதற்கு நிகரான கஷ்டங்களையும் கண்டுதான் வளர்ச்சி பெறுவீங்க. எதுவும் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிடாது. நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு வந்ததாக தான் இருக்கும். ஒவ்வொரு ரூபாயையும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு தான் சேர்த்துருப்பீங்க. சிலர் இந்த காலகட்டமும் நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்வாங்க கும்பராசி. அதுக்கான அமைப்பு உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகளுக்கேற்ப பலன்கள் மாறுபடும். சரிங்களா? இது கோச்சார ரீதியாக சொல்லக்கூடிய பலன். இது வந்து ஒரு பொது பலன், கூட குறையத்தான் இருக்கும். உங்கள் மனசில் என்ன தோணுதோ நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.